நண்பர்களே வணக்கம். டெல்லியினுடைய அசம்பிளி ரிசல்ட் வந்துருச்சு. 70 சீட்டில் 48 இடங்களில் பிஜேபி வெற்றி பெற்று கெஜ்ரிவால் கட்சியை ஆட்சியிலிருந்து மக்கள் விரட்டிவிட்டனர். கெஜ்ரிவாலுக்கு சென்ற முறை 62 இடம் பெற்றிருந்த கெஜ்ரிவால் அதற்கு முந்தைய அசம்பிளி எலெக்ஷனில் 67 இடத்தை, 67 இடம், 70 சீட்டில் 67 சீட்டு செய்திருந்தாங்க. 15ல் அப்புறம் 20ல் வந்து 62 இடம், இப்போ 22 இடத்துக்கு போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, கெஜ்ரிவாலே தோற்று போயாச்சு. அவருடைய துணை முதல்வர், இந்த மதுபான கொள்கை ஊழல் தலைவர் மணிஷ் சிசோதியா, அந்த மனிதரும் தோற்றுவிட்டார். ஆதிஷி இப்போ தற்காலிக முதலமைச்சராக இருந்த, அது கெஜ்ரிவால் சொன்னது தற்காலிக முதலமைச்சர் இருந்த அந்த பெண்மணி கடும் போராட்டத்திற்கு பின் தப்பித்து வெற்றி பெற்று விட்டார். காங்கிரஸ் வழக்கம் போல் லாஸ்ட்டு 2 எலெக்ஷன்லேயும் 0, இப்போவும் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணாமல் 0வில் இருக்கின்றனர். காங்கிரஸ் முன்னேற வேண்டுமென்றால், காங்கிரஸ் தழைக்க வேண்டுமென்றால் ஒரு குடும்பத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து அவர்கள் வெளி வந்தால்தான் அவர்களுக்கு விமோச்சனம் என்பது நம் கருத்து. 2013லேருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து வித்து ஸ்லோகம், கரப்ஷனுக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக பெரிய கோஷம் போட்டு அண்ணா ஹசாரே கூட சேர்ந்து கத்திக்கிட்டு ரொம்ப பச்சை யோக்கியனாக இருப்போம்னு சொல்லி கதை கட்டி மிகப்பெரிய ஊழல்வாதியாக மாறி, ஆட்சிக்கு வந்த பிறகு மிகப்பெரிய ஊழல்வாதியாக மாறி, நான் வேகனாரில் தான் போவேன், காரில் ரொம்ப சிம்பிளாக இருப்பேன் அப்படின்னா கதையை சொல்லி, அப்புறம் பார்த்தா சரி கார் வந்து வசதியான காருங்கிறது பாதுகாப்பு காரணம்னு வச்சுக்கலாம். ஆனால் முதலமைச்சருடைய வீடை பராமரிப்பதற்காக, அப்கிரேட் பண்ணுவதற்காக, புதுப்பிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய் செலவழித்தார் என்று மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அதை பற்றி சொல்லும் பொழுது ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மோடி செலவழிச்சார்னு சொல்லி வாதத்தை இந்த மனிதர் வைத்தார். இது நம்ம ஊர் கருணாநிதி குற்றச்சாட்டு மாதிரி. அவர் ஏதாவது அவரை சொன்னால் அவர் பதிலுக்கு ஏதாவது சொல்வார். அந்த மாதிரி அரசியல். அவர் 2G ஊழலை பற்றி கேள்வி கேட்டால் கருணாநிதி பதில் சொல்வார், ஆ ராஜா தலித் என்பதுதான் என் பதில் என்பார். இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாமல் பிரச்சனையை திசை திருப்புற வேலை. அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு கூறிய கட்டட வேலை என்பது சென்ட்ரல் விஸ்டா என்று மத்திய செயலகம், தலைமைச் செயலகம், பாராளுமன்ற கட்டடம், இது எல்லாம் சேர்த்து கட்டப்பட்ட இடத்திற்கு நூற்றுக்கணக்கான கோடி ரூபா செலவாச்சு.
ஒரு தனி மனிதர் இருப்பதற்காக அல்ல, லட்சக்கணக்கான மக்கள் வேலை செய்வதற்கு, நூற்றுக்கணக்கான எம்பிக்கள் இருந்து பாராளுமன்றத்தில் இருந்து சட்டம் இயற்றுவதற்கு, அதுக்கெல்லாம் சேர்த்து கட்டின இடம். அதை இந்த மனிதர் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் கம்பேர் பண்ணிக்கிட்டு நான் அவ்வளோ செலவழிக்கலை, இவர் தனியாக சீஃப் மினிஸ்டர், இவர் மனைவி, இவர் அம்மா அப்பா இருக்கிறதுக்கு அந்த மாதிரி செய்துக்கிட்டு, சரி அதில் கேம்ப் ஆஃபீஸ்னு பார்க்க போன கட்சிக்கார பெண்மணியவே அடித்து துவம்சம் பண்ண ஒரு மனிதர் அரவிந்த் கெஜ்ரிவால். ஊழலுக்கு எதிர்ப்பாக பொங்கி எழுந்தோம்னு சொல்லி உள்ளே போய் ஒரே ஊழல் மயமாக செய்துக்கிட்டு இருந்த மகா மகா ஊழல்வாதி. ஒவ்வொரு தோல்விக்கு, தன்னுடைய தோல்விக்கு எல்லாம் மத்திய அரசையும் மற்ற சுற்றி இருக்க மாநில அரசையும் குறை சொல்லி காலத்தை ஓட்டிக்கிட்டு செய்த செயல் என்பது பெண்களுக்கு அரசு பஸ்ஸில் ஃப்ரீயாக ட்ராவல் பண்ண விட்டது. அப்புறம் கரண்ட் வந்து 200 யூனிட் வரைக்கும் ஃப்ரீன்னு சொல்லு. இது ரெண்டு சாதனைன்னு சொல்கிற காட்டிலும் ப்ரொஃப்ளிகேசி, அதாவது பொறுப்பு இல்லாமல் பணத்தை அள்ளி வீசுறதுன்னு வேணால் சொல்லலாம். இதையே தேவையானவர்களுக்கு மட்டும் அப்படின்னு கொடுத்து அப்படி பார்த்து செய்திருந்தால் அது தேவையானது. அதை தேவையானவர்கள்னால் கஷ்டப்பட்டவங்க அவங்களுக்கு ஃப்ரீ ரைடு இருக்கட்டும் பஸ்ஸில், கஷ்டப்பட்டவங்க கரண்ட்டு ஃப்ரீயாக இருக்கட்டும். அப்படி போய் செய்கிறத விட்டுட்டு கண்ணை மூடிட்டு எல்லாரையும் விட்டு அந்த நிர்வாகத்தை குட்டுச்சோறாக்குற வேலையை செய்து கொண்டு இதை மிகப்பெரிய சாதனையாக சொல்லிக்கொண்டு, அது போக ஒரு ஸ்கூலில் ஒரு சின்ன ஒரு ரூம் கட்ட, பள்ளிக்கூடமே முழுசாக கட்டுறதெல்லாம் கிடையாது, ஒரு அறை ஒன்றாவது வகுப்புக்கு ஏபிசி இருக்குது, டி ஒன்று கட்டிட்டோம்னா ஒரு பெரிய ஸ்கூலை கட்டுற மாதிரி விளம்பரம் பண்ணுற மாதிரி விளம்பரத்திலே இந்த மனிதர் காலத்தை ஓட்டி கொண்டிருந்தார். ஒரு பில்கிரிமேஜ் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு செய்தி பார்த்தேன். அதுக்கு செலவழித்ததே வந்து அந்த திட்டத்தில் ஏதோ வயதானவர்களை அழைத்து செல்வது, அதாவது புனித யாத்திரை கூட்டு போகிறது, மொத்த செலவே 20 லட்சம் கூட கிடையாது. ஆனால் விளம்பரத்துக்கு 15 கோடி செலவழித்ததாக செய்தி வந்தது. இந்த மாதிரி வெறும் விளம்பரத்தில், வெற்று விளம்பரத்தில் காலத்தை ஓட்டிக்கொண்டு ஒரு செயலையும் டெல்லியை குப்பை மேடாக மாற்றிவிட்டு, டெல்லியை முன்னேற்றத்தை பார்த்தது காங்கிரஸ் ஆட்சி செய்த ஷீலா தீக்ஷித் தலைமையில் முதல்வராக இருந்து, இதே மத்திய அரசு வந்து பிஜேபி அரசு இருந்தது, காங்கிரஸ் அரசு இருந்தது. அந்த அம்மா மத்திய அரசோடு ஒருங்கிணைந்து மிகப்பெரிய சாதனை செய்துவிட்டு சென்றது காங்கிரஸ் ஆட்சி. அவர் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் காங்கிரஸை இரலவெண்ட்டாக ஆக்கிவிட்டு, அவர்கள் இருக்குமிடம் தெரியாத அளவுக்கு ஆக்கிவிட்டு வந்த இந்த மனிதர் டெல்லியை குப்பை கூளம் மேடாக மாற்றிவிட்டு, இந்த மனிதர் வந்த பிறகு உருப்படியாக எந்த ஒரு முன்னேற்றமான செயலும் டெல்லிக்காக செய்யவில்லை என்பதுதான் உண்மை. மெட்ரோ எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பேன்ஷன்னா அதுக்கும் ஃபண்ட் இல்லைன்னு சொல்லி இருக்குது. அப்போ கோர்ட்டு கூப்பிட்டு சுப்ரீம் கோர்ட் சொன்னது, நீ விளம்பரம் பண்ணுற செலவழிச்சதெல்லாம் ஆடிட் பண்ண வேண்டியிருக்குங்கிற அளவுக்கு பேசினாங்க. அந்த அளவுக்கு மிக மிக திருட்டுத்தனமான வேலைகள் எல்லாம் செய்துவிட்டு, இந்த மதுபான ஊழல் செய்து கோடிக்கணக்கான நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் அடித்து அதில் மாட்டிக்கொண்டு ஜெயிலுக்கு போன பிறகு, ஜெயிலுக்குள்ளே போனோடனே தினசரி அவருக்கு டெல்லி மக்கள் மேலே தான் கவனம் இருக்க மாதிரி மிகப்பெரிய ட்ராமா போட்டு, முதல்வராக இருக்கும் பொழுது டெல்லியை விட்டுட்டு ஒரு ஒரு ஸ்டேட்டாக போய் எங்கேயா பிடிச்சிடலாமான்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தார். இவர் மற்ற ஸ்டேட்டில் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டியை வளர்க்கணும்னு நினைப்பதில் தவறில்லை. ஆனால் டெல்லி முதலமைச்சராக இல்லாமல், ஏன்னா டெல்லியை விட்டுட்டு வெளியே போய் பார்க்குறதுக்கு இவர் டெல்லி முதலமைச்சராக இருக்கிறாரு. ஆம் ஆத்மி கட்சியின் தலைவராக இருந்து ஊரை சுற்றிக்கிட்டு இருந்தால் தப்பு கிடையாது, கட்சியை வளர்க்க போகிறான்னு சொல்லலாம். டெல்லி முதல்வராக இருந்து டெல்லியை பற்றி எதுவுமே கவனிக்காமல் எல்லா தோல்விகளுக்கும் மத்திய அரசையும் சுற்றி இருக்கிற மாநில அரசையும், ஏன் இதை சொல்கிறேன்னா, பொல்யூஷன், அதாவது காற்று மாசு பிரச்சனை வந்து டெல்லியில் சுவாசிக்கிறதுக்கே பிரச்சனை ஆகிற அளவுக்கு வந்து தொலையும். இந்த அக்டோபரில் ஆரம்பிச்சோன்னா பிப்ரவரி வரைக்கும் மிக கொடுமையான காற்று மாசுகள். அது ஆரம்பிக்கிறது வின்டர் ஆரம்பிக்கிற நேரம். அங்கே கோதுமை விளைச்சல்லாம் முடிஞ்ச உடனே அந்த கோதுமை வைக்கோல் ஸ்டப்புன்னு சொல்கிறாங்க, அதை வந்து உடனே எரிச்சிட்டு அடுத்த விவசாயத்தை ஆரம்பிக்கிறது. பஞ்சாப் விவசாயிகள் மிக அதிகமாக 10,000 பேருக்கு அதுக்குள்ளே இந்த மாதிரி 10,000 ஸ்டப்புள் பாணி எரிக்கிறத பிடிச்சதாகலாம் அப்போ சொல்லுவாங்க. அப்போ டெல்லியில் இருந்துக்கிட்டு பஞ்சாப் தான் குற்றவாளி, காங்கிரஸ் அரசு தப்பு பண்ணுறாங்க, அதனால தான் இப்படி இருக்குது. ஹரியானாவில் ஒரு ஆயிரக்கணக்கில் குற்றச்சாட்டு வரும், 500 1000. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு 500 1000 இந்த மாதிரி வரும். ஆனால் பஞ்சாபில் மிக அதிகமாக சொல்வார்கள். அந்த மாதிரி இருந்ததை சொல்லி பஞ்சாப் குற்றவாளி அப்படி இப்படிலாம் சொல்லி இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்று எப்படியோ ஆம் ஆத்மி பார்ட்டி அங்கேயும் வெற்றி அடைந்து விட்டன. அங்கே போன பிறகு அவங்களால இந்த ஸ்டப்பு பர்னிங், அதாவது கோதுமையினுடைய வைக்கோலை எரிக்கிறதை நிறுத்த முடியவில்லை அவர்களால். அப்போது இவங்க விளக்கம் கொடுக்குறது, பஞ்சாபில் இப்போது 59% குறைந்து விட்டது அப்படின்னா 10,000லேருந்து 5,900 குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஆனால் ஹரியானாவில் இன்னும் 700க்கு மேலே இருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தில் 1000த்துக்கிட்ட இருக்குது. இங்கே 5,900, அதை சொல்லாமல் 59% ஆயிடுச்சுன்னு சொல்லி இந்த ஆதிஷிங்கிற பெண்மணி முதலமைச்சராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி கதை விட்டு பொய் சொல்லிக்கிட்டு பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு அலைவாங்க. இவர்கள் தோல்வி. ஏன்னா பஞ்சாபில் ஆட்சி செய்வது ஆம் ஆத்மி ஆட்சி, அவர்களாலும் அதை நிறுத்த முடியவில்லை. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்டபுள் மைனிங் பண்ணுறவங்களுக்கு வந்து அரசு உதவிகள் எதுவும் கிடையாது மாதிரி செய்கிற அளவுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. தவறு செய்பவர்களை சட்டப்பூர்வமாக தண்டிக்க தான் வேண்டும். அவர்களுக்கு தேவை உடனடி விவசாயம். அதுக்கு இந்த வைக்கோலை அப்புறப்படுத்த வேண்டும். அரசு அதற்கு திட்டம் கொண்டு வர வேண்டும். அங்கேயே எரித்து அது கிளம்புற புகையானது டெல்லி மக்கள் அங்கே உள்ளவங்களுக்கும் ஆபத்து, டெல்லியில் அதிகமான ஜனத்தொகையினால் மிக மிக அதிக ஆபத்து டெல்லி மக்களுக்கு. இதை உணர்ந்ததாக எந்த அரசியல் கட்சியும் உணர்ந்ததாக தெரியவில்லை. இப்போது நாம் பார்க்க வேண்டும். இப்போது மத்திய அரசும் மாநில அரசும் பஞ்சாபை தவிர்த்து ஈவன் இப்போ ஹரியானா, உத்தரப்பிரதேச எல்லாத்துலேயும் பிஜேபி இருக்கிறதுனால இப்போ பஞ்சாப் ஒன்று தான் அங்கே பிரச்சனையாக இருக்கும். இருந்தாலும் மத்திய அரசு அவங்க கண்ட்ரோலில் இருக்கிறதுனால இப்போது அதை ஒரு வழிக்கு கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது நம் கருத்து. அந்த தோல்வியை மற்றவர்களெல்லாம் பழி போட்டுட்டு இவர் ஹாயாக ஊர் சுற்றுற வேலை தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் ஜெயிலுக்கு போனோடனே அவர் தினசரி டெல்லி மக்களுக்காக அவர் தூங்காமல் இருக்கிறார் ட்ராமா போடுற மிகப்பெரிய ட்ராமாட்டிஸ்ட். டெல்லி மக்கள் மிக அருமையான தீர்ப்பை கொடுத்து அரவிந்த் கெஜ்ரிவாலை வீட்டுக்கு அனுப்பியுள்ளனர். இனி டெல்லி மக்களுக்கு முன்னேற்றம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது என்பது நம் கருத்து. இப்போது இந்த பாஜக அரசு செய்ய வேண்டியது டெல்லி குப்பைகளை ஒதுக்குவது மட்டுமில்லாமல், டெல்லி ரோடுகளை சரிப்படுத்துவது மட்டுமில்லாமல், டெல்லி குடிநீர் பிரச்சனைகளை தீர்ப்பது மட்டுமில்லாமல், டெல்லி மாசுபட்டதை மாற்றுவதற்கு எவ்வளவு முடியுமோ ஒரு ஆண்டுக்குள் அவர்கள் அதை செய்து முடிக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களும் தோல்வியடைந்தார்கள் என்பதே நம் கருத்து என்று கூறிக்கொண்டு இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். இந்த தேர்தல் முடிவு திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு எச்சரிக்கை மணி என்பதை நான் கூறிக்கொண்டு, ஏனென்றால் நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்று ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருப்பது தோல்விக்கே வழியை காட்டும். இவர்கள் இங்கு திராவிட மாடல் ஆட்சி செய்வது மிக மிக தவறுகள் நிறைய செய்கிறார்கள். இவர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய வார்னிங்காக நம்ம எடுத்துக்கொள்வோம் டெல்லியினுடைய தீர்ப்பை. மற்ற விஷயங்கள் வரும் வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.